அப்ப போயிட்டு வரேன் சிவராமன்.
Right sir,
சிவராமா, இதே மாதிரி வருஷம் வருஷம் எங்களை கூப்பிட்டு பார்ட்டி கொடுக்கணும்பா.
கண்டிப்பா கொடுக்குறேன்.
சீக்கிரமா புறப்படுங்க சார், புல்டாக் வரப்போகுது.
ஐயோ ஆமா, ரவி படுத்தாத.
சபாஷ், எல்லாரும் சீக்கிரமா கிளம்புங்க.
எதுக்கும் வாசல்ல நாய்கள் ஜாக்கிரதைன்னு ஒரு போர்டை போட்டு வைங்க.
ஏன் அத அவர் கழுத்துல எல்லாம் மாட்டணும்.
புல்டாக் வராரே, இத அவர்கிட்ட சொல்றேன்.
யோ, என் சீட்டு கிழிஞ்சிரும்.
பார்ட்டிக்கு வந்தவங்கிறத அவர்கிட்ட சொல்றேங்கிறேன். வரேன் சார்,
நல்ல வேலை,
பாய்.
சீக்கிரம் வண்டி எடுங்க.
நாளைக்கு பாக்குறேன். Thank you, bye. வாங்க சார், வாங்க. Thank you sir. உட்காருங்க சார். இதான் என்னோட சின்ன குட்சை.
நல்லா இருக்கு சிவராமா.
ரொம்ப thanks.
Gas trouble.
நான் வேணா ஓடி போய் ஒரு கோலி சோடா வாங்கிட்டு வரட்டுமா?
ஏற்கனவே ஒரு கோலி சோடா சாப்பிட்டு அது தொண்டையிலேயே மாட்டிக்கிச்சு.
அதான் தொண்டையில குண்டா இருக்குதா?
சிவராமன், நான் உன் boss.
I am sorry sir. Sir கொஞ்சம் காஃபி சாப்பிடுறீங்களா? லக்ஷ்மி, லக்ஷ்மி, ஐ லக்ஷ்மி.
ஏம்பா யார நீ இவ்வளவு அதிகாரமா கூப்பிடுற?
சார், என் வீட்டுக்காரி சார்.
ஹவுஸ் ஓனரியா?
ஹவுஸ் ஓனர் இந்த மாதிரிலாம் கூப்பிட்டா வீட்டை விட்டு துரத்திடுவாங்க.
பின்ன வேற யார கூப்பிட்ட?
என் சம்சாரத்தை. என்னாச்சு?
இப்படி எல்லாம் கூப்பிட்டா வருவாங்களா?
கரெக்ட். இப்படி கூப்பிட்டா வரமாட்டா. இப்ப பாருங்க. ஏய் கழுத நாய வாடிங்க.
என்னங்க கூப்பிட்டீங்களா?
ஏண்டி கூப்பிட்டோன வரல?
அது இல்ல, கிணத்தடியில.
ஏய் எதிர்த்தா பேசுற? அடுத்த தடவை கூப்பிட்ட உடனே வரல, பதில் சொல்ல பல்லே இருக்காது, பொக்கே ஆயிடுவேன். சார் யார் தெரியுமா? என்னோட ஆபீஸ் மேனேஜர்.
ஓஹோ, அடிக்கடி புல்டாக்னு சொல்வீங்களே, அவரா?
சிவராமா, நீ ஆபீஸ்க்கு வா, உன் சீட்டை கிழிச்சிடுற.
ஏய் காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கடி.
அதெல்லாம் எதுக்குப்பா?
இல்ல சார், தமிழ்நாட்டுல காலைல விழுந்தாதான் முன்னுக்கு வர முடியும். கடவுள் அருளால நாங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்.
மெட்ராஸும் தண்ணி பஞ்சமும் மாதிரி கார்பரேஷன் ஊழல் மாதிரி நீங்க எப்பவும் இடம் பிரியாம இருக்கணும்.
ஏய் என்ன இன்னும் நின்னுட்டு இருக்க? போ, காபி கொண்டா.
தெய்வம் தெய்வம்.
சார், நீங்க தெய்வத்தை கூப்பிடுற அளவுக்கு காஃபி மோசமா இருக்காது
அது இல்லப்பா, வெட்டிங் டே அதுவுமா பொண்டாட்டி இப்படி விரட்டுறிய.
சார். வெட்டிங் டே, பர்த்டே இதெல்லாம் பலி நாள் மாதிரி. ஆம்பளைங்க நாம தான் உஷாரா இருக்கணும். இல்ல நம்மள கவுத்து மூடிடுவாங்க. ஏய் சீக்கிரம் கொண்டா.
இதோ இந்தாங்க.
சீ, அங்க குடுறி. குடிங்க சார். ம்,
ஐயோ
என்ன சார் காஃபில சக்கரை இல்லையா? ஏய் ஏண்டி காஃபில சக்கரை போடல?
இல்லங்க, நான் போட்டேன்.
ஏய் எதிர்த்து பேசாத.
சக்கரை போட்டிருக்கேன், எனக்கு தான் சுகர் கம்ப்ளைண்ட்.
உங்களுக்கு சக்கரை வியாதியா? ஏய் ஏண்டி காஃபில சக்கரை போட்டு எடுத்துட்டு வந்த?
ஐயோ, ஏன் எனக்கு தெரியாது.
ஏய் இந்தா சக்கரை இல்லாத காஃபி கொண்டா. போ போ.
பாத்துமா விழுந்துட போறேன். ஏன்பா இந்த விஷயம் என் பொண்டாட்டிக்கே தெரியாது, உன் பொண்டாட்டிக்கு எப்படிப்பா தெரியும்?
யார் பொண்டாட்டியா இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கணும் சார்.
தெய்வம் தெய்வம்.
சாரி சார், இப்ப நீங்க வந்திருக்கீங்களேன்னு அவளுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்துட்டா போதும், அப்புறம் அவ கை ஓங்கிடும். ஏய் லட்சுமி, சீக்கிரம் வா, சீக்கிரம் குடுறி.
என்னங்க?
டூ மச் டூ மச், இது ரொம்ப அதிகம்.
அதிகமா இருந்தா பாதியை நான் குடிச்சிடுறேன் சார்.
சிவராமன், ஆனாலும் உன் பொண்டாட்டிய நீ ரொம்ப விரட்டுறேன்னு சொல்ல வந்தேன்.
கிளார்க்கு நானே இப்படி என் பொண்டாட்டி அடக்கி ஆடுறேன்னா என் மேனேஜர் நீங்க உங்க பொண்டாட்டி எப்படி கசக்கி புழிஞ்சிட மாட்டீங்க?
தெய்வம் தெய்வம்.
என்னது காஃபி கொட்டினா அதை புடவை துடைக்கிறதா? புத்தம் புது புடவை பாருங்க சார்.
புடவை தானே உன் செலக்ஷன்? ஆமா,
இல்லைங்க, இங்க எல்லாமே அவர் செலெக்ஷன் தான். என்ன கூட அவர் தான் செலக்ட் பண்ணாரு.
அதான் கன்றாவியா இருக்கு.
சார்.
புடவைய சொன்னம்பா, கம்ப்யூட்டர் சாரி ஷிஃபான் சாரி எல்லாத்தையும் விட்டுட்டு கர்நாடகமா கட்டிக்கிட்டு வந்து நிக்குத.
ஓ,
கண்ணாடியில் நீ பாத்துக்க மாட்டியாமா?
கண்ணாடியில எப்படி தெரியுறேங்கிறது முக்கியம் இல்லைங்க, இவர் கண்ணுக்கு எப்படி தெரியுறேனோ அதாங்க முக்கியம்.
தெய்வம் தெய்வம்.
உங்களுக்கு தான் தெய்வத்து மேல என்ன பக்தி சார்.
சரி, டைம் ஆச்சு.
ஓ, என்னடி
என்னங்க, அவரை சாப்பிட்டு போக சொல்லுங்க.
உங்களை சாப்பிட்டு போ சொல்ற?
சமைக்கணும், சாப்பிடணும்.
தெரியும் சார், அவ சமைச்சாச்சு, நாம சாப்பிடணும்.
சமைக்கணும், சாப்பிடணும்.
அவ சமைச்சாச்சு, நாம தான் சாப்பிடணும்.
டென்ஷன் பண்ணாத, சமைக்கணும், சாப்பிடணும்.
ஆமா, என்னாச்சுங்க அவருக்கு?
சும்மா சொல்லக்கூடாதுடா, தம் கண்ட்ரோல்ல வச்சிருக்கடா ஒய்ஃப. எள்ளுங்கிறதுக்கு முன்னாடி என்ன அனுக்கிறாளேப்பா.
ஆமா, நானே இப்படி இருக்கேன்னா மேனேஜர் எப்படி வீட்லயும் ஆபீஸ்லயும் அப்படியே அசத்திட மாட்டாரு.
பேருக்கு ஏத்த மாதிரியே புருஷோத்தம ஆம்பளை சிங்கையா.
நம்ம ஏன் இந்த விரட்டு விரட்டுனா வீட்டுல பொண்டாட்டிய சும்மா தூக்கி போட்டு பந்தாடிட மாட்டாரு.
அதையும் ஒரு நாளைக்கு வீட்டுல போய் பாத்துருவோமே.
பாத்துருவோமே.
Stop it! Sivaraman.
Yes sir.
இன்னைக்கு சாயங்காலம் நீ என் கூட வர்ற. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும். அண்டர்ஸ்டாண்ட்?
Okay sir.
Sivarama, statement ready பண்ணுன்னு எவ்வளவோ கெஞ்சினேன், அவ்வளவுதான். இன்னைக்கு சீட்டு கிழிய போகுது. சாயந்தரம் எங்கேயோ கூட்டிக்கிட்டு போய் செமுத்தியா டோஸ் விட போறாரு. நீ நடுத்தரவுல தான் நிக்க போற.
ஐயோ, கெட் சார். என்னோட பிஎஃப் கிராஜுவிட்டி எல்லாம் எவ்வளவு வரும்
சிவராமன்?
சார்? நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? என்ன ஏன் சார் இங்க கூட்டு வந்திருக்கீங்க சார்?
Follow me.
Scooter வேற ஆபீஸ்ல இருக்கு சார். Sir sir சார்
மரியாதையா உண்மையை சொல்லு. நேத்து என் எதிர்க்க உன் பொண்டாட்டிய விரட்டினியே, அது செட்டப் தானே?
சார் சத்தியமா அது செட்டப் இல்ல சார். நான் தாலி கட்டின சம்சாரம். என் சம்சாரத்தை தான் நான் எப்பவுமே தம் கண்ட்ரோல்ல வச்சிருக்கேனே.
சம்சாரத்தை தம் கண்ட்ரோல்ல வச்சிருக்கியா?
ஏன் சார் அழுவுறீங்க?
சிவராமா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், அத வெளியில யார்கிட்டயும் சொல்ல மாட்டிய.
அழாம சொல்லுங்க சார்.
நீ வீட்டுல எப்படி?
புலி சார், புலி.
அதுக்கு நேர்மாறா என்ன கற்பனை பண்ணிக்க.
அப்போ நீங்க வீட்டுல எலியா?
சுண்டலிடா.
எங்களுக்கெல்லாம் ஆபீஸ்ல சிம்ம சொப்பனமா இருக்கிற நீங்க வீட்டுல பொண்டாட்டிக்கு பயப்படுறீங்களா? புருஷோத்தமா, ஒரு தம்மு கொடு.
என்ன இருந்தாலும் நான் உன் பாஸ் தான்.
ஆமா, என்ன விரட்டுங்க, வீட்டுல கோட்டை விட்டீங்க. இப்ப மட்டும் தம்மு குடுக்கல, நான் என்னோட வேலையை ராஜினாமா பண்ணிட்டு ஊர்ல எல்லாருக்கும் இந்த விஷயத்த வத்தி வச்சிருவேன். Be careful. Follow be.
Sivarama, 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 தயவு செஞ்சு சொல்லுப்பா, எப்படிப்பா உன் சம்சாரத்தை கண்ட்ரோல்ல வச்சிருக்க?
அப்படி மரியாதையா கேளுப்பா புருஷோத்தமா. கல்யாணம் ஆகி முதல் ஆறு மாசம் இருக்கே, அது ரொம்ப சோதனையான காலம். அப்ப நாம ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும்.
அந்த ஆறு மாசம் எப்படி நடந்துக்கணும்?
ஆமா, இப்ப வந்து மெல்ல மெதுவா கேளுங்க. ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு ஒண்ணு வந்திருக்குமே, ஞாபகம் இருக்கா?
<laughs> மறக்க முடியுமா?
அந்த ஃபர்ஸ்ட் நைட்ல என்ன பண்ணீங்க?
சீ போடா, அதெல்லாமா சொல்றது வெக்கமா இருக்குடா.
ஆமா, வீட்டுல பொண்டாட்டிக்கு அடங்கி கிடக்கீங்க, அது வெக்கமா படல, இது வெக்கமா படுதா? முதல்ல ஃபர்ஸ்ட் நைட்ல என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் என்னோட ஐடியாவை தர முடியும்.
சரி சொல்றேன். ஃபர்ஸ்ட் நைட்ல அவளுக்காக எதிர்பார்த்த ஆவலா காத்துக்கிட்டு இருந்தேன். அவ வந்தா.
முதல் ராத்திரி சுகம் தரும் ராத்திரி, முதல் ராத்திரி வரம் தரும் ராத்திரி, இதம் கொஞ்சவும் இதழ் கெஞ்சவும் பொங்குது சோலை, காலம் முழுதும் எண்ணி பார்த்து பூத்திடும் வேளை.
முதல் ராத்திரி சுகம் தரும் ராத்திரி, முதல் ராத்திரி வரம் தரும் ராத்திரி, இதம் கொஞ்சமும் இதழ் கெஞ்சவும் பொங்குது சோலை, இளமையிலோ தன் மனதினை தந்திடும் லீலை.
முதல் ராத்திரி சுகம் தரும் ராத்திரி, முதல் ராத்திரி வரம் தரும் ராத்திரி. பாதி சரி பாதி நான் தந்தேன் என்னை, என் பாடி கேட்ட லேடி நீதான் வா வா கண்ணே.
வச்சே சிறை வச்சே என் முந்தானையில் உன் வேகம் தாகமெல்லாம் செல்லாதையா.
ஆ ஆமா, வா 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 வா, நீ இன்றி நானும் இல்லை.
ஆ
ம்
ஆ
ம்
அம்மா.
ஏய், அப்படி போல.
ராத்திரி தான் அப்படி, பகல்ல எப்படி?
ரெண்டு பேரும் ஒன்னா கார்ல போனோம். அப்போ
கூப்பிட்டியா?
ஹனிமூனுக்கு வந்தாரிங்கே எல்லாரும் பேரு ஆனதிங்கே. ஹனிமூனுக்கு வந்தாரிங்கே எல்லாரும் பேரு ஆனதிங்கே. காரு பஞ்சர் ஆனதென்ன, பாடி பெண்டா போனதென்ன? காரு பஞ்சர் ஆனதென்ன, பாடி பெண்டா போனதென்ன? ஏ ஏ மாமா மாமா யோ நீ காமசமா.
ஹனிமூன்ல தூங்கின முதல் நாள் நீங்களா தான் இருக்கும். கும்பகர்ணம் கூட தூங்கி இருக்க மாட்டான்.
உன் ஃபர்ஸ்ட் நைட்ல இந்த மாதிரி எதுவும் நடக்கலையா?
நடக்குமா? நடக்க விட்டுருவேனா? நான் யாரு? லக்ஷ்மி ஆடை இல்லாம பால் எடுத்துட்டு வந்தா. இது பால்ல ஆடை இல்லாம எடுத்துட்டு வந்தா. அப்போ
ஸ்டாப், நில்லடி, உட்காரடி, ம் ஒட்டிக்க, கட்டிக்க. அன்பே, ஆம்பள பேச்சு கேட்பதில் தாண்டி வந்து சேரும் ஆயிரம் ஷோக்கு. ஆசை கிளியே ஓடி வாவா, வாசத்தலான மேனி சாப்பு. சொன்னா கேளு, மான போல துள்ளி என் மனச மெல்ல கிள்ளி, ஏனோ கொஞ்சம் தள்ளி வளைய வீசும் கள்ளி.
ராஜராஜ தாயா தீராத வேகம் ஏயா, ராஜராஜ தாயா தீராத வேகம் ஏயா, அந்த வேகம் இங்கே உடல் தாங்கவில்லை போயா, அந்த வேகம் இங்கே உடல் தாங்கவில்லை போயா.
நம்ம ரெண்டு பேர் முதலிரவுக்கும் எவ்வளவு வித்தியாசம் பாத்தீங்களா? நீங்க ஆரம்பத்திலேயே கோட்டை விட்டீங்க சார். கூட்ட கேஸ். உங்க கீழே வேலை பார்க்கறதையே நான் ரொம்ப கேவலமா நினைக்கிறேன்.
சிவராமா, தயவு செய்து தெய்வத்துக்கிட்ட இருந்து என்ன காப்பாத்துப்பா.
என்ன சார் வேடிக்கையா இருக்கு? எல்லாரும் தெய்வத்துக்கிட்ட போய் என்ன காப்பாத்துங்கம்பாங்க, நீங்க தலைகீழா சொல்றீங்களே.
அவங்களோட முழு பெயர் தெய்வ நாயகி, அதைத்தான் தெய்வம் தெய்வம்னு ஷார்ட்டா கூப்பிடுவேன்.
அப்ப நீங்க சாமியை சொல்லலையா?
நான் மாமிய சொன்னேன்டா.
ஐயா,
குருநாதா சீக்கிரம் ஐடியா குடுறா, அவங்க கிட்ட போய் போனஸ் கவரை குடுக்கணும்டா.
என்னது போனஸ் பணத்தை பொண்டாட்டி கிட்ட கொடுக்க போறீங்களா? என்னங்கடா இது?
அது அப்படித்தான், பேய பிசாசு கையில தான் கொடுக்கணும். கவரை பிரிக்காம கொடுத்தா ஒரு ஐம்பது ரூபாய் டிப்ஸ் கொடுப்பா.
ஐயையோ, என்ன அடக்கம்பா. ஒவ்வொரு ஆம்பளைகளும் உங்க கால்ல விழுந்து கும்பிடணும். முதல்ல அந்த கவரை கொடுங்க.
அட பாவி, கிழிச்சிட்டியடா. லேசா பிரிஞ்சிருந்தாலே கத்துவாளே.
கத்தினா பொள்ளேர்னு ஒரு அறை விடுங்க.
அடிக்க சொல்றியா? அது பாவம் இல்ல?
பொண்டாட்டிய ஒரு வாட்டி கூட அடிக்காத புருஷன் புருஷனே கிடையாது. நீங்க ஒரு அறை விடுங்க, அதுக்கப்புறம் பாருங்க உங்க பொண்டாட்டி சரணாகதி.
டேய், எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, நீயும் கூட வர்றியா?
புருஷோத்தமா, கவலைப்படாத. இன்று முதல் ஒரு வெள்ளாடு வேங்கி ஆகிறது. ஓகே,
இவன் டெக்னிக் ஒர்க் அவுட் ஆகல, ஆடு வெங்கை ஆவாது, பிரியாணி ஆயிடும். டாய் சிவராமா, நானும் வர்றேன். வா சிவராமா.
யாரது?
நான் கிளார்க்கா வேலை செய்யற ஆபீஸ்ல இவர் எனக்கு மேனேஜரா இருக்காரு. வணக்கம்
இவன் என் ஸ்டாஃப்.
ஆபீஸ் ஸ்டாஃப ஏன் அனாவசியமா வீட்டுக்கு கூட்டிட்டு வரீங்க?
அபிஷியல் மேட்டர்ஸ டிஸ்கஸ் பண்ணலாம் தான்.
சரி சரி, போனஸ் கவர் எடுத்துக்கிட்டு மேல வாங்க.
ஆ, இதோ வர்றேன்.
சார். கதையில சூர்பனக செத்துட்டான்னு படிச்சிருக்கேன். ஆனா இப்ப உயிரோட மாடியில நிக்கிறாங்களே.
புரிஞ்சுக்கிட்டியா?
ம்
இவ கூட ஒரு வருஷம் நீ குடும்பம் நடத்துவியாடா?
நைஸா அவங்கள என் தலையில கட்டலான்னு பாக்குறீங்களா?
அதுக்காக சொல்லலடா, என் நிலைமை சொன்னேன். இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற?
நேர பிரிச்ச கவரை அவங்க கிட்ட கொண்டு போய் அப்படி போடுங்க. உடனே சண்டை ஆரம்பிப்பாங்க. பதிலுக்கு நீங்களும் சண்டை போடுங்க. ஒரு இடத்துல நிறுத்தி பொள்ளேன்னு ஒரு அறை, அவ்வளவுதான், கண்ணம் பழுத்துரும்.
இங்க தானே இடிக்குது.
இடிக்குதுன்னா கொஞ்சம் தள்ளி நின்னு அடிங்க சார். ஏதாவது ஒரு பெரிய மாவீரனை கற்பனை பண்ணிக்கங்க, பயங்கரமான தைரியம் வரும். கமான் யோசிங்க. அலெக்சாண்டர், வீரபாண்டிய கட்டபொம்மன், பட்டுக்கோட்டை அழகிரி, தீரன் சின்னமலை.
அடிக்கிற அடியில அவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா
நல்லதா போச்சு. காரியம் முடிஞ்ச கையோட சின்ன பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கங்க.
தீர்த்துறேன்.
ஐயருக்கு நான் ஏற்பாடு பண்றேன். ஆண்டவா, இந்த ஃபைட்ல மேனேஜர் மட்டும் ஜெயிச்சிட்டா எனக்கு ப்ரமோஷன் நிச்சயம். ஐயா
ஏன் கவர் பிரிஞ்சிருக்கு?
நான் தான் பிரிச்சேன்.
என்ன தைரியம்?
எல்லாம் ஒரு அசட்டு தைரியம் தான்.
யார கேட்டு பிரிச்சீங்க?
ஏன் பரண்டி நான் யார கேட்டு பிரிக்கணும்?
டீயா போடுறீங்க?
இத்தனை நாள் பொண்டாட்டிக்கு டீ போட்டேன், இப்ப பொண்டாட்டியே டீ போடுறேன்.
ஏன் இப்படி சாமி ஆடுறீங்க? நிறுத்துங்க.
நீ நிறுத்தி சரிதா பேசுற, என்னடி செய்வ?
எதுத்தா பேசுறீங்க? என்ன செய்வனா இப்ப பாருங்க.
நான் என்னடி பாக்குறது, நீ பாருடி.
அடிச்சிட்டார். அண்ணாத்த அடிக்கிறார். வாங்கிக்கோ வாங்கிக்கோ. புருஷோத்தமா தூள் கிளப்புடா. பலே வாங்கம்மா வாங்க. என்ன இப்படி அழுவுறீங்க? குடும்பம்னா நாலும் தான் இருக்கும். இப்ப யாரும் உங்களை அடிச்சது? தாலி கட்டின உங்க புருஷன் தானே. நானா அடிச்சேன்? இப்படி அழுவுறீங்களே பின்ன?
நான் அது கழலப்பா. இந்த அஞ்சு வருஷ தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு தரம் கூட நான் அவரை கை நீட்டி அடிச்சதில்ல. ஆனா இன்னைக்கு அவரை அடிச்சுட்டேனே. நீ போய் அவரை சமாதானம் பண்ணப்போ.
அடி பாவி. என்ன சார் ஆச்சு? இல்ல, எனக்கு அவசர வேலை இருக்கு, வரட்டா?